உங்களுடைய எல்லா ரியல் எஸ்டேட் தேவைகளுக்கும் நீங்க வர வேண்டிய ஒரே இடம் எம்ஆர்எல் ரியல்டி தான். எண்பது ஆண்டுகளுக்கு மேலா கிளியர் டைட்டில்ஸ் அண்ட் டாக்குமெண்ட் டிராக்கிங்ஸோட நம்பிக்கையான plot development, door to door cab services, site management, prime லொகேஷன்ல இருக்கிற டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்ட் பிளாட்ஸோட போர்ட்ஃபோலியோன்னு இது எல்லாமே எங்க speciality. Onsite booking, bank loans, registrations, document hand over, patta related சர்வீசஸ்னு உங்களுடைய எல்லா ரியல் எஸ்டேட் தேவைகளையும் நாங்க ஸ்மூத்தா பாத்துக்குவோம். கமர்ஷியலா இருந்தாலும் சரி, ரெசிடென்ஷியலா இருந்தாலும் சரி, உங்க இன்வெஸ்ட்மெண்ட்கான பெஸ்ட் வேல்யூக்கு நாங்க கேரண்டி. எம்ஆர்எல் ரியல்டி.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் santhanam அவர்களுடைய நடிப்புல வடக்குப்பட்டி ராமசாமி அப்படின்னு ஒரு படம் வந்து வெளிவரப்போகுது. அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளிவந்திருக்குது. அதுதான் இப்போது சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. அந்த ட்ரெய்லர்ல இந்த சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திட்டு இருப்பிய அந்த ராமசாமி தானே நீ அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு santhanam சொல்வது போல ஒரு காட்சி. இதை மட்டும் எடுத்து santhanam வந்து பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஒன்று போட்டிருக்காரு. அதுலேயும் அந்த காட்சி இடம்பெற்றிருக்கு. இந்த சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்குமே அந்த ராமசாமி தானே நீ, நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு santhanam சொல்றாரு. இப்போ இந்த காட்சியை பார்த்துட்டு உடன்பிறப்புகளும் திராவிட ஆதரவாளர்களும் பெரியார் இஷ்டுகளும் கொதிச்செழுந்துட்டாங்க. பெரியார் எப்படிப்பட்ட ஒரு மனிதர், தன்னுடைய சாகும் வயதிலையும் சூத்திர பட்டத்தை போக்க மூத்திரச்சட்டியோடு போன ஒருத்தரை ராமசாமின்னு சொல்லி நடிகர் santhanam அசிங்கப்படுத்தாரு. santhanam ஒரு சங்கி, santhanam ஒரு சனாதன கைகூலி, santhanam ஒரு இந்துத்துவவாதி, santhanam ஒரு திராவிட எதிர்ப்பாளர், பெரியார் எதிர்ப்பாளர், அவர் ஒரு முட்டாள் தற்குறி அப்படி இப்படின்னு பொங்கிட்டாங்க.
ஏண்டா டேய், இந்த சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திட்டு தெரிஞ்சியே அந்த ராமசாமி தானே நீ?
நான் அந்த ராமசாமி இல்ல.
santhanam பண்ண இந்த செயலை கண்டிப்பதற்காக திராவிடத்தை காப்பாற்ற வந்த, சனாதனத்தை ஒழிக்க அழிக்க வந்த மரியாதைக்குரிய சின்னவர், சின்ன இளவரசர், சின்ன ஜமீன், திராவிடத்துடைய மூன்றாவது பெரியார், இரண்டாவது கலைஞர், ஒன்னாவது ஸ்டாலின், நம்ம உதயநிதி ஸ்டாலின் போய் முறையிட்டு இருக்காங்க. அண்ணே, நம்ம santhanam, நம்ம santhanam இல்ல, இந்த சங்கி santhanam நம்ம பெரியாரை போய் ராமசாமின்னு சொல்லி படத்திலேயே காட்சிப்படுத்திருக்காரு, அவரை நம்ம கண்டிக்கணும் இருக்காரு. உடனே உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காப்புல, என்ன சொன்னாரு? ராமசாமின்னு சொன்னாரா? அவன் என்னடா சொல்றது ராமசாமின்னு, நான் சொல்றேன்டா, சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்கு சுத்தி இருக்க அந்த ராமசாமி தண்ணி இல்ல, நான் வேற ராமசாமி அப்படின்னு சொல்லி santhanamத்துடைய ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் யூடியூப்லையும் ட்விட்டர்லையும் ராமசாமின்னு சொல்லி பெரியாரை அசிங்கப்படுத்தி இருக்கிறது. santhanamத்தை பத்தி முறையிடலான்னு உதயநிதிட்ட போனா உதயநிதியுடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் இந்த படத்தையே வெளியிடுது அப்படிங்கிற செய்தியை கட்ட உடன்பிறப்புகள் கொதிச்சு எடுத்துட்டாங்க. சில பேர் கொதிச்சு எடுத்தாங்க, சில பேர் கடுப்பானாங்க, சில பேர் பொத்திக்கிட்டு போயிட்டாங்க. அதுல நாலஞ்சு உடன்பிறப்புகளை வந்து நான் உண்மையிலே அந்த உடன்பிறப்புகளுடைய சுயமரியாதையை, அவருடைய தன்மானத்தை நான் வந்து உண்மையிலே பாராட்டுறேன். அதுல குறிப்பா நாகஜோதி அப்படிங்கிற ஒருத்தங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன கேவலம் இதெல்லாம், கொஞ்சமாவது கொள்கை பிடிப்பு இருக்கணும், வியாபாரம் வேறு கொள்கை வேறு என சப்பக்கட்டு கட்டுவதெல்லாம் வெட்கி தலை குனிய வேண்டிய விஷயம். இதே வசனத்தை வீடியோவாக வெளியிட்ட சந்தானத்தை கண்டித்தோடு நிறுத்தாமல் இதையும் சேர்த்தே கண்டிக்க வேண்டும், வன்மையான கண்டனங்கள் என்று திராவிட ஆதரவாளராக திமுக ஆதரவாளர் டாக்டர் நாகஜோதி ரெட் ஜெயண்ட் மூவிஸையும் உதயநிதி ஸ்டாலினையும் வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. அதே போல இன்னொருத்தர், எப்பா யாராவது இதை டெலிட் பண்ண சொல்லுங்கப்பா அப்படின்னு கெஞ்சி கதறி இருக்காப்புல. இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒருபடி மேலே போய் தாஸ் அப்படிங்கிற டான்ஸ் டான்ஸா டான்ஸுங்கிறவர் வந்து இன்றைய ரெட் ஜெயண்ட் பதிவோடு ஒரு முடிவெடுத்துள்ளேன், அரசியல் பதிவுகள் இனி வெகுவாக குறைத்துக் கொள்ளப்படும். அவங்க பொழப்ப அவங்க சூப்பரா பார்க்கும்போது நாம போய் நம்ம பொழப்ப பார்ப்போம். அடிக்கடி உசுப்பேத்தி விடுமாறு பதிவு போட்டு நம்மை ஃபயர் விட வைப்பாங்க, சிக்கிடாதீங்க மக்களே அப்படின்னு சொல்லி திமுக காரங்களுக்கு அட்வைஸ் பண்ணிருக்காரு திமுகவுடைய ஆதரவாளர். இன்னொருத்தர் அதுக்கு மேல போய் விஜய்ங்கிறவரு கலைஞர் டிவியில் பேய் சீரியலு சாமி சீரியல்லாம் ஆரம்பிச்சாச்சு, இப்போ இது விளங்கும், இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியாது, வேணும்னா நாலு ஆட்டோவில் வேணா ஏற்றி விடுறோம், எல்லாருக்கிட்டையும் மிதி வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இன்னொருத்தர் கதிர், திமுகவுடைய கடுமையான ஆதரவாளர், my personal opinion Udhayanidhi Stalin sir should cancel this distribution rights from Red Giant for this movie அப்படின்னு சொல்லி அப்படி தன்மையாக உதயநிதி ஸ்டாலினுக்கு பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தோழமை சுட்டுதல் போல அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காப்புல. அப்புறம் ராஜ்குமார் ஒருத்தர், disappointing and disgusting, are you employing fools at office, முட்டாள்களையா உங்க ஆபீஸ்ல வேலைக்கு வச்சிருக்கீங்க உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலினே கடுமையா கேள்வி கேட்டிருக்காப்புல. இப்படி உடன்பிறப்புகள் ஒட்டு மொத்தமா சேர்ந்து நேற்று கதறு கதறுன்னு கதறாங்க, இப்போ வரைக்கும் கதறிட்டு இருக்காங்க. நீங்க கடக்கடா மயிராண்டி, நாம படத்தை ரிலீஸ் பண்ணுவோம், பணத்தும் மட்டும் பார்க்கணும்னா எங்களுக்கு காசு வரணும்னா நாங்க கொள்கையோ கோட்பாடோ சித்தாந்தமோ பார்க்க மாட்டோம், பெரியாராவது டேஸ் ஆகுது என்ற ரேஞ்சுக்கு ஒட்டுமொத்தமான திமுகவுடைய உடன்பிறப்புகளும் திராவிட ஆதரவாளர்களும் இந்த ராமசாமின்னு சொன்ன சந்தானத்தை கண்டித்து கொண்டிருக்க ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இதை பத்தி கவலையே படாம இந்த படத்துடைய தீவிரமான ப்ரமோஷன்ல இறங்கியிருக்கு. அப்ப இதுல இருந்து நமக்கு ஒன்னே ஒண்ணு தெரியுது, திமுக தலைமை குடும்பத்தை பொறுத்தளவுல பெரியாரை பத்தி அசிங்கமா படம் எடுத்தா என்ன, எங்களுக்கு அசிங்கமா அசிங்கமா படம் எடுக்கலாம் எங்களுக்கு என்ன, பெரியாரை பத்தி மட்டும் இல்ல மோடியை பத்தி வாழ்க்கை வரலாறு எடுத்தாலே ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பணம் கிடைக்கும்னா ரிலீஸ் பண்ணும். ஏன்னா பணம் கிடைக்கும்னா திமுக தலைமை குடும்பம், குறிப்பா உதயநிதி ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் என்ன வேணாலும் பண்ணும், எந்த படத்தை எடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. இவங்க என்னம்போ இப்பதான் வந்து பெரியாரை அசிங்கப்படுத்துறது மாதிரியும் பெரியார ராமசாமின்னு சொல்லிட்டதுனாலேயே பெரியார் அசிங்கப்பட்டது போலையும் இந்த திராவிட ஆதரவாளர்களும் இந்த ஊப்பிகளும் கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க, சந்தானத்தை கண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சந்தானத்தை பத்தி மரியாதைக்குரிய தமிழ்நாடுடைய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சொன்ன செய்தியை எடுத்து போடுறாங்க. ஈசா சத்குரு, சந்தானம்லாம் தீய சக்தி அப்படின்னு சொல்லி பிடிஆர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, சத்குரு ஜக்கி வாசுதேவ் தீய சக்தி என்றால், சத்குரு சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் தீய சக்தி என்பது உண்மை என்றால் அந்த தீய சக்தியை அடக்குவதற்கு ஏன் தீய சக்தின்னு பிடிஆர் சொல்றாரு? அவர் வந்து காடுகளை அழிச்சிருக்காரு, யானை வழித்தடத்தை அழிச்சிருக்காரு, யானை வாழ்விடத்தை அழிச்சிருக்காரு. அதே போல வந்து காட்டுக்குள்ள மிகப்பெரிய சிலையை கட்டி வனத்துறையுடைய எந்த விதமான நெறிமுறைகளையும் பின்பற்றாம ஆண்டுக்கு ஒரு முறை பத்து லட்சம் பேரை உள்ள கூட்டுறாரு. இது காட்டில் கூடிய விலங்குகளுக்கு, வெள்ளையங்க மலையில வழங்கடி மலையில வாழக்கூடிய மிருகங்களுக்கு விலங்குகளுக்கு பாதிப்பு உண்டாக்குது, காடுகளை அழிக்க பார்க்கிறாரு அப்படிங்கிறத குற்றச்சாட்டு. அதனாலதான் தீய சக்திங்கிறாரு. அந்த ஜக் சத்குரு ஜக்கி வாசுதேவோடு இணைந்து பேட்டி கேட்ட அவரை போய் நேரில் பார்த்த சந்தானமும் தீய சக்தின்னு சொல்லி பிடிஆர் சொல்றாரு. இப்போ ஜக்கி வாசுதேவ கூட போய் உட்கார்ந்து பேட்டி எடுத்த சந்தானமே தீய சக்தி என்றால், அந்த காட்டை அழிச்ச, யானை வாழ்விடத்தை வழித்தடத்தை அழிச்ச சத்குரு ஜக்கி வாசுதேவ் தீய சக்தி என்றால், திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த தீய சக்தியை அழிப்பதற்கு அந்த வாழ்விடங்களை வன வனவிடங்களை கையகப்படுத்துவதற்கு எடுத்த நடவடிக்கை என்ன?
ஜக்கி வாசுதேவும் சரி, ஒரு ஆக்டர் கமீடியன் santhanam என்ற ஒரு ஆள் இருக்காரு, சாய் தீபங் ஒரு, இவங்கெல்லாம் தீய சக்திகள். இவங்கெல்லாம் மத நல்லிணக்கத்தை, மத கலவரத்தை, சமுதாய கலவரத்தை உருவாக்கக்கூடிய தீய சக்திகளாக நான் கருதுகிறேன். அதனால்தான் எனக்கு இவ்வளவு கோவம் வருது.
பிடிஆர் ஜக்கி வாசுதேவ் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு. குற்றச்சாட்டு வச்ச ஜக்கி வாசுதேவை வந்து நீக்குவாங்கன்னு பார்த்தா, ஜக்கி வாசுதேவ் மேல நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பார்த்தா, அந்த முறைகேட சொன்ன பிடிஆர் மேல தான் திமுக அரசு நடவடிக்கை எடுத்து அவரை அமைச்சர் பதவியிலிருந்து, முக்கியமான அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கிட்டு, நிதி அமைச்சர்லேருந்து தூக்கிட்டு தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக தூக்கி டம்மியா வச்சிருக்கு. இதுதான் திமுக ஒழிக்க வந்த சனாதனம், இதுதான் திமுக ஒழிக்க வந்த வன மீட்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு பிறகு தமிழ்நாட்டில் வன வாழ்விடங்கள் வந்து அளவிடவே செய்யப்படலை, யானை வாழ்விடங்கள் வந்து முறையாக அளவிட செய்யப்படலைன்னு சொல்லி தகவல் இதுல தகவல் அறிவு சட்டத்தில் திமுக அரசாங்கம் பதில் சொல்லியிருக்கு. அதாவது எண்பத்தி ஆறுக்கு பிறகு யானை வாழ்விடங்களும் வழித்தடங்களும் வனவிடங்களும் அளவிடப்படவில்லை என்றால் வனத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற கேள்விக்கு இதுவரைக்கும் திமுக அரசு எந்த பதிலும் இல்லை. சமீபத்தில் கூட ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அது என்ன உருட்டு அப்படின்னா, சனாதனத்தை அழிக்க முடியும் அப்படின்னா அது உதயநிதி ஸ்டாலின்ல தான் முடியும்னாங்க. இதை மாதிரி ஒரு உலக காமெடி எதுவுமே கிடையாது. சனாதனத்தை அழிக்க வந்த உதயநிதி, பாஜகவை அழிக்க வந்த உதயநிதி, மோடியை எதிர்க்க வந்த உதயநிதி ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் நடக்கிற கேலோ இந்தியா அப்படிங்கிற விளையாட்டு போட்டியில மோடியை போய் நேரடியாக போய் அழைச்சிட்டு வந்து மோடி ஜனவரி இருபத்தி நாலு கலந்து கொள்ள போறாரு. சந்தானத்துடைய வடக்குப்பட்டி ராமசாமிக்கே கொதியோ கொதின்னு குதிக்கிற இந்த திமுக கும்பல் எப்போ மோடி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் கோபேக் மோடி என்று ட்ரெண்டிங் பண்ணக்கூடிய திமுக கும்பல் இப்ப ஜனவரி இருபத்தி நாலு சென்னையில் நடைபெற இருக்கிற விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற இருக்கிற அந்த கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிக்கு மோடி வரப்போறாரு. இப்போ welcome Modi சொல்ல போறீங்களா இல்ல கோபேக் மோடி சொல்ல போறீங்களா? கோபேக் மோடி சொன்னா மோடி கோச்சுக்குவாரு, உதயநிதி ஸ்டாலின் கோச்சுக்குவாரு. Welcome மோடின்னு சொன்னா ஒட்டுமொத்தமா திமுக எதிராக இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து திமுக வச்சுவாங்க. இப்ப திமுக உடன்படக்கூடிய நிலைமை என்பது இருதலை கொல்லி பாம்பு போல இருக்கு. திருடனுக்கு தேள் கொட்டினா எப்படி பொத்திக்கிட்டு இருப்பானோ அப்படி திமுக உடன்பிறப்புகள் வருகிற ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி பொத்திக்கிட்டு இருக்க போறாங்க. வெறும் வடக்குப்பட்டி ராமசாமி இல்ல ராமசாமின்னு சொன்னதுக்கே உங்களுக்கு வலிக்குதுன்னா திமுக இதுவரைக்கும் எப்படியெல்லாம் இந்த பாஜகவுக்கும் சனாதனத்திற்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இந்துத்துவாவுக்கும் எப்படியெல்லாம் முட்டு கொடுத்துருக்குன்னு சொல்லி யார் பாஜகவோட பிடிஎம் சொல்லி தம்பி இடும்பாவனம் கார்த்திக் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை மட்டும் படிச்சானுன்னு வைங்க, திமுக உடன்பிறப்புகள் எந்த நிலைமைக்கு போவாங்கன்னு நமக்கே தெரியல. சரி, இப்ப இந்த படத்துல வடக்குப்பட்டி ராமசாமின்னு டைட்டில் வச்சாரு. இந்த ராமசாமிங்கிறது பெரியாரை தான் குறிக்கின்றாங்க. யோ, வடக்குப்பட்டி ராமசாமிங்கிறது ஒரு கவுண்டமணி காமெடி. வடக்குப்பட்டி ராமசாமி இறந்துட்டாங்க, எனக்கு பணம் தர வேண்டிய வடக்குப்பட்டி ராமசாமியா அப்படின்னு சொல்லி கவுண்டமணி பணம் கேட்க போவாரு. ஒரு அது ஒரு புகழ்பெற்ற ஒரு காமெடி காட்சி. அதைத்தான் இவர் வடக்குப்பட்டி ராமசாமி வச்சிருக்காரு. இதற்கும் தந்தை பெரியார் என்று இவர்களால் கொண்டாடப்படுகிற அந்த ராமசாமிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இது ஒரு காமெடி காட்சி. ஊருக்குள்ள சாமியே இல்லைன்னு சுத்திக்கிட்டு இருக்க ராமசாமியான்னு படத்துல காட்சி வருது. நான் அந்த ராமசாமி இல்லைங்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? பெரியாருடைய பேர் ராமசாமி தானே. பெரியார் ராமசாமின்னு சொல்லக்கூடாது, பெரியாருன்னு தான் சொல்லணும். என் பிறக்கும் போதே உங்க அப்பா அம்மா வச்ச பேர் பெரியாரா? இல்ல இல்ல, பெரியார்னு அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. கருணாநிதிங்கிற பேரை கருணாநிதினு சொல்லாதீங்க, கலைஞர்னு சொல்லுங்க. கலைஞர்னு மரியாதைக்குரிய முத்துவேலரும் அஞ்சுகோமாலும் சேர்ந்து கருணாநிதி கலைஞர்னு பேர் வைக்கல. அவருக்கு வச்ச பேரு தட்சிணாமூர்த்தி, அதை அவருக்கு கருணாநிதினு மாத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் கலைஞர்னு எம் ஆர் ராதா பட்டம் கொடுக்குறாரு. அது ஒரு பட்டம் தான். அந்த பட்டத்தை சொல்லி தான் அழைக்கணும், கருணாநிதினு அழைக்கக்கூடாதுன்றாங்க. அவர் கையெழுத்து போடும்போது கலைஞர்னு போடுவாரா கருணாநிதினு போடுவாரா? கருணாநிதி தானே போடுவாரு. அவர் கையெழுத்து போடுறதை வச்சு கருணாநிதினு சொல்லக்கூடாதுன்றாங்க. பெரியார் கையெழுத்து போடும்போது பெரியார்னே போடுவாரா, ராமசாமின்னு தானே போடுவாரு. அவர் அவர் பேரை சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு என்ன இருக்கு? அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் தானே, அது அறியப்பட்ட பேர் தானே. அவர் சான்றிதழிலிருந்து அவருடைய எல்லா நிறுவனங்களுடைய பெயர்லையும் பட்டாவில் பத்திரத்துல ராமசாமின்னு தான் இருக்கு. ஈவே ராமசாமி, இதுல என்ன இருக்கு? ராமசாமி ராமசாமின்னு சொல்றதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? இப்ப ராமசாமிய சோமசாமி, காமசாமி, பூமசாமி, கீமசாமி அப்படின்னு கிண்டல் பண்ற மாதிரி சொல்லியிருந்தா அது தப்பு. ஏ ராமசாமியை போய் காமசாமின்னு சொல்ற அப்படின்னு சொல். கருணாநிதிங்கிற பேரை வேற ஏதாவது ஒரு கிண்டல் பண்ற மாதிரி மாத்திருந்தா அது தப்பு. ஸ்டாலின் பேரை வேற மாதிரி மாத்திருந்தா தப்பு. ஸ்டாலின் அவர்களே ஸ்டாலின் சொல்றதுல எந்த தப்பும் இல்லையே. கருணாநிதி பேரை கருணாநிதினு சொல்ற எந்த தப்பும் இல்லையே. அந்த பேரை சொல்லி அழைக்க கூடாது என்று இந்த சர்வாதிகார கும்பல் ஒட்டுமொத்தமாக ஒரு நடிகரை பார்த்து எச்சரிக்கிறது. எச்சரித்து அந்த பதிவை சந்தானத்தை நீக்க சொல்லுது.
சந்தானத்தை நீக்க சொல்லிட்டீங்க. இப்ப ரெட் ஜெயந்த் நீக்க முடியாம உட்கார்ந்துருக்க, நீக்க முடியாது முடிஞ்சா பாத்துக்கன்னு சொல்லிச்சே, இப்ப என்ன செய்ய போறீங்க? santhanam இன்னொரு நடிகர் என்பதனால அவர் நீக்க சொல்லிட்டீங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் எவனும் கண்டிக்கலையே. உதயநிதி ஸ்டாலின் நீக்காம வச்சிருக்காரு ரெட் ஜெயந்த் மூவிஸ், அதுக்கு என்ன பண்ண போறீங்க? இந்த படத்துல இந்த காட்சி அப்படியே வரும் தான் வரும் தானே, ஒரு வரவிடாம உங்களால தடுத்துற முடியுமா உதயநிதி ஸ்டாலின் சொல்லி?
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
முதல்ல கருத்து சுதந்திரம்னு ஒண்ணு இருக்குல்லங்க. மரியாதை குறைவாக இழிவாக அவதூறாக பேசினால் அது தவறு, அது கண்டிக்கத்தக்கது. இப்போ வந்து பெரிய ராமசாமி அப்படிங்கிற கதாபாத்திரம் வச்சு படத்துல வந்து ஏதாவது கொச்சைப்படுத்துற மாதிரி, அவமானப்படுத்துற மாதிரி, அசிங்கப்படுத்துற மாதிரி, அவருடைய புகழுக்கும் பெருமைக்கும் களங்கம் விளைவது போல காட்சி வச்சிருந்த தப்பு. சாமியே இல்லைன்னு சொல்ற ராமசாமி, இவன் சாமி இருக்குன்னு சொல்ற ராமசாமி, இதுல என்ன தப்பு இருக்கு? சாமி இல்லைன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்குன்னா சாமி இருக்குன்னு சொல்றதுக்கும் ஒருத்தர் உரிமை இருக்கு. என்னம்போ பெரியார் கொள்கைகளை இவனுங்க தான் தூக்கி பிடிக்கிற மாதிரியும், பெரியார் கொள்கைகளை முழுமையா கடைபிடிக்கிற மாதிரியும், பெரியார் கொள்கைகளை குழி தோண்டி புதைச்சதே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய குடும்பம் தான். என்னைக்கு கருணாநிதி மஞ்சத்துண்டு போட்டாரோ அன்னைக்கே பெரியார் கொள்கையை குழி தோண்டி புதைச்சாச்சு. ஏன் மஞ்சள் துண்டு போட்டாரு? ஏன் வெள்ளை துண்டு போடல, கருப்பு துண்டு போடல? கருப்பு வெள்ளத்துண்டு போட்டிருந்த கருணாநிதி மஞ்சத்துண்டுக்கு மாறிய காலகட்டம் தான் உண்மையாகவே பெரியாரையும் ராமசாமியையும் திராவிடத்தையும் குழி தோண்டி புதைச்ச காலம். ஏதோ ஒரு ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான், உங்களுக்கு மஞ்சள் துண்டு போட்டாதான் நீங்க ஆட்சியில நீடிப்பீங்கன்னு. உடனே மஞ்சள் துண்டு போடுறாரு. அதே போல தஞ்சாவூர்ல ராஜராஜ சோழனுடைய ஆயிரமாவது சதை விழாக்கு போகும்போது மஞ்சள் துண்டோட போகாதீங்க, நீங்க மன்னனா போனீங்கன்னா அங்க ஆட்சிக்கு ஆபத்து வந்துடும், நீங்க குடிமக்கள்ல ஒருத்தனா போனாதான் அங்க ராஜராஜ சோழன் வந்து உங்களை வந்து பழிவாங்க மாட்டாரு அப்படின்னு சொன்னதுனால அது ஏதோ ஒரு ஐதீகமா உடனே என்ன பண்றாரு, வெள்ளத்துண்டுக்கு மாறி வெண் வெண் உடை போத்துட்டாரு. அங்க மஞ்சள் துண்டோட மன்னன் போல போகல, குடிமக்கள் ஒருத்தரா போறாரு. எப்பேற்பட்ட பகுத்தறிவு, எப்பேற்பட்ட சுயமரியாதை, எப்பேற்பட்ட திராவிட பண்பாடு, எப்பேற்பட்ட பெரியாரிஸ்ட் பாருங்க கருணாநிதி. அந்த கருணாநிதியோட நிறைவாக மீண்டும் மஞ்சப்பைன்னு சொல்லி இவங்க மஞ்சப்பை தூக்கிட்டு வராங்க. ஏன் வெள்ளைப்பை, பச்சைப்பை, ஊதா பையெல்லாம் ஆகாது, மஞ்சப்பை தான் எங்களுக்கு வேணும். ஏன்னா ஜோசியர் சொல்லியிருக்காருல்ல, மஞ்சப்பை எங்களுடைய குறியீடு, ஓங்கோல் குறியீடு, எங்களுடைய ஆந்திர வம்சாவளி குறியீடு மஞ்சப்பை, மஞ்ச கொடி. அதனால அந்த மஞ்ச கொடியும் ஜோசியக்காரன் சொன்னது போல மஞ்சள் பயன்படுத்தினா மகிமை அப்படின்னாலையும் இந்த மஞ்ச பைய போடுறாங்க. அங்கேயே பெரியார் செத்துட்டாரே, பெரியார் கொள்கை செத்துருச்சே, அங்கேயே திராவிடம் செத்துருச்சே, அங்கேயே உங்களுடைய நாத்திகம் செத்து போச்சே. ஈசா யோகா சத்குரு ஜக்கி வாசுதேவ் தீய சக்தின்னு சொல்லி உங்க பிடிஆர் பேசுற ஆடியோ எடுத்து போடுறீங்க. அவர் கூட நின்ன சந்தானமும் தீய சக்தின்றீங்க. அதே ஈசா சத்குரு ஜக்கி வாசுதேவ் ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் இருபத்தஞ்சு லட்சம் மரங்களை நடுவதாக சொல்லி மரங்களை நட்ட பொழுது கருணாநிதி அவர்களும் தயாளு அம்மாவால் அவர்களும் வந்து கூட இணைஞ்சு ஜக்கி வாசுதேவோட மரங்கள் நடுறாங்களே, அந்த ஜக்கி வாசுதேவோட இணைஞ்சு அன்னைக்கு திமுக அரசு செயல்பட்டதை அப்போ கருணாநிதியும் தீய சக்தியா? ஜெயலலிதா சொல்றது போல திருக்குவளை தீய சக்தியா? ராமசாமின்னு santhanam சொன்னதுக்கு கோச்சுக்கிட்ட நீங்க ஹெச் ராஜாவும் குருமூர்த்தியும் ராமசாமி ராமசாமின்னு ஓராயிரம் இடத்துல சொல்வது மட்டும் இல்லாமல் பேரை சொல்றது கூட தப்பு கிடையாது. ஆனா திமுக காரன் தன்னுடைய பிழைப்புக்காக தன்னுடைய மனைவியை விற்று பிழைப்பான் என்று பெரியார் சொல்லாத ஒன்றை சொன்னதாக சொல்லி குருமூர்த்தி ட்வீட் போடுறாரு. அதை எதிர்த்து கண்டிக்க வக்கில்லாத திமுக, கட்சிராஜா அதே கருத்தை மேடையில பேசும்போது அவர் மீது வழக்கு கூட கொடுக்காத திமுக இப்போ எந்த அடிப்படையில இந்த வடக்குப்பட்டி ராமசாமியுடைய இந்த சந்தானத்துடைய காட்சியையும் சந்தானத்தையும் நீங்க எதுக்குறீங்க? பிடிஆர் வந்து பேசின வீடியோவை பரப்புற நீங்க அந்த பிடிஆரை காப்பாத்துறதுக்கு நின்னீங்களா? பிடிஆர் என்னைக்கு ஈசா சத்குரு ஜக்கி வாசுதேவ பேசினாரோ அன்னைக்கு தான் அவர் தமிழ்நாட்டு அரசியலில் திமுகவால் புறக்கணிக்கப்பட்டார். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஜக்கியை பேசின பிடிஆர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசல. இதுல தான் இருக்கு திமுகவுடைய நுட்பமான அரசியல். உடன்பிறப்புகள்லாம் சொல்றாங்க, திராவிட ஆதரவாளர்லாம் சொல்றாங்க, பெரியாரிஸ்டுகள்லாம் சொல்றாங்கிறதுக்காக சந்தானத்தை சாதாரணமா எதிர்க்க மாட்டார் உதயநிதி ஸ்டாலின். ஏன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்க்கை கொடுத்தே சந்தானம் தான். சொல்ல போனா உதயநிதி ஸ்டாலினுக்கு சினிமாவில் ஒரு அடையாளத்தை கொடுத்து ஒரு பிச்சை போட்டது யாருன்னா சந்தானம். சந்தானம்ங்கிற ஒரு காமெடியன் இல்லைன்னா, ஒரு நகைச்சுவை நடிகர் இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் சினிமாவில் ஒரு நூறாவது கட்ட நடிகராக இருந்திருப்பாரு. அவருடைய படங்கள் இந்த மூக்காமுத்து படங்கள் போல அப்படி புறந்தள்ளப்பட்டிருக்கும். எப்படி ஸ்டாலின் வந்து நடிக்க வந்து ஸ்டாலினுடைய நடிப்பு எடுபடாம அவருடைய படங்கள் எடுபடாம போனதோ அதே போலதான் உதயநிதி ஸ்டாலினுடைய படங்களும் எடுபடாம இருக்கும். ஓகே ஓகேவா இருக்கட்டும், நண்பேண்டாவா இருக்கட்டும், கதிர்வேலுடைய காதலா இருக்கட்டும், இந்த படங்கள்ல குறைந்தபட்சம் அந்த மக்கள் பார்த்தாங்க, ரசிச்சாங்க அப்படின்னா அது சந்தானத்துடைய நகைச்சுவைக்காக தான் தியேட்டருக்கு போனாங்க. அதன் மூலமாகத்தான் உதயநிதி ஸ்டாலின் குறைந்தபட்சம் மக்கள்கிட்ட அடையாளப்படுத்தப்பட்டாரு. அந்த அடையாளத்தின் மூலமாகத்தான் சினிமாவின் மூலமாக அரசியலுக்கு வந்து இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்து குறுகிய காலத்துல அவர் வளர்ந்திருக்காரு அப்படின்னா அதுக்கு முக்கிய முக்கியமான காரணம் சந்தானம். அந்த நன்றியை நீங்க மறக்கலாம், உதயநிதி ஸ்டாலினும் மறந்துடுவாரா?
யாரா நீ? நண்பேண்டா.
உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப தெளிவா இருக்காரு. அதாவது மேடையில ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல இந்த திராவிடியன் ஸ்டாக் போட்டுக்கோ, பெரியாரிஸ்ட் போட்டுக்கோ, சனாதன ஒழிப்பு போட்டுக்கோ, இதையெல்லாம் எங்ககிட்ட கொண்டு வராத, என் குடும்பத்தில் கொண்டு வராத, என் வீட்டுக்கு கொண்டு வராத, என் பிஸ்னஸ்ல கொண்டு வராத. நான் பிஸ்னஸ்ல நான் என்னவும் பண்ணுவேன், ஏன் அரசியல்ல கூட என்ன பண்ணுவேன். பிஜேபி எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க, ஆனா இவங்க தான் ஹெச் ராஜாவை சட்டமன்றத்துக்கு அனுப்புவாங்க. பிஜேபி எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க, இவங்க தான் வந்து சிபி ராதாகிருஷ்ணனை எம்பி ஆக்கி அனுப்புவாங்க, நல்லா கண்ணு தோக்கடிப்பாங்க. பிஜேபி எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க, ஆனா ஆர்எஸ்எஸ் பேருக்கு அனுமதி கொடுக்காத நிலையில தமிழ்நாட்டில் முத முதல்ல ஆர்எஸ்எஸ் பேருக்கு அனுமதி கொடுத்து ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்தை தமிழ்நாடு நடத்த விடுவாங்க. என்னைக்கெல்லாம் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் பிஜேபி தமிழ்நாட்டில் கொஞ்சமாவது வளர்ந்துருக்கு. அது ஒன்று புள்ளி ஒன்னா இல்லை ரெண்டு விழுக்காடா மூணு விழுக்காடோ ஏதோ ஒரு விழுக்காடு திமுக பிஜேபி வளரும். இப்போ கூட பிஜேபியை மறைமுகமாக வளர்த்து விடுவதுதான் திமுகவுடைய ஒரே நோக்கம். அது எதுவுமே தெரியாத அப்பாவி லாலிபப் சாப்பிடக்கூடிய உடன்பிறப்புகளுக்கு இந்த அரசியல் புரியாம ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் சண்டை போட்டு தங்களுடைய நேரத்தை விரயம் பண்றாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க, நீங்க தான் தெளிவில்லாம இருக்கீங்க.
சரவணா,
இதே ஜெயலலிதா ஆட்சி நடந்த பொழுது, அதிமுக ஆட்சி நடந்த பொழுது கூட, அதிமுக கூட்டணியில் இருந்த போது கூட மோடி தமிழ்நாட்டுக்குள்ள இத்தனை முறை வந்ததில்லை. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு வருஷத்துல மோடி மூணு முறை வந்துட்டாரு. இப்போ இருபதாம் தேதி வரை ராமேஸ்வரம் வராராம், ஸ்ரீரங்கம் வராராம், அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி சென்னை வராராம். இந்த மாசத்திலே மூணாவது முறை வரப்போறாரு. ஒன்னாம் தேதி ஒரு தடவை வந்தாரு, இருபதாம் தேதி ஸ்ரீரங்கமும் ராமேஸ்வரத்துக்கு வராரு, இருபத்தி நாலாம் தேதி சென்னை கேலோ இந்தியாவுக்கு வராரு. இந்த ஆட்சி முடிவுக்குள்ள இன்னொரு அஞ்சாறு தடவை வந்துருவாப்புல. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபியை மறைமுகமாக வளர்த்து விடுவது, மோடியை வச்சு எங் நாங்க தான் பிஜேபி பிஜேபி தான் எங்களுடைய ஒரே எதிரின்னு காட்டுவதுதான் திமுகவுடைய ஒரே வேலை. மறைமுகமாக பாஜகவுக்கான எல்லா வேலையும் திமுக பார்த்துட்டு இருக்கு. அது தெரியாம இவங்க யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் உட்காந்துக்கிட்டு பொங்கிக்கிட்டு இருக்காங்க. ஜக்கி வாசுதேவ் கூட நின்னதுனாலே santhanam தீய சக்தி, santhanam ஆபத்தானவர், அவர் சங்கி என்றால், அதே ஜக்கி வாசுதேவுடைய இப்ப கடந்த ஆண்டு சிவராத்திரிக்கு போய் மனோ தங்கராஜ் கொழுப்படுத்த அமைச்சர், கொழுப்படுத்த அமைச்சர் தப்பா எடுத்துக்கூடாது, பாலில் கொழுப்படுத்த ஆவின் பாலில் கொழுப்படுத்த அமைச்சர் மனோ தங்கராஜ் போய் நின்னார. நின்னது மட்டும் இல்லாம அங்க போய் கைகோப்பி நின்று வணக்கம் போட்டு நின்னார. எல்லாருக்கும் அவங்களுடைய இறை நம்பிக்கை இருக்கலாம், ஆனா சத்குரு ஜக்கி வாசுடைய இறை நம்பிக்கை என்பது திமுக முழுக்க முழுக்க எதிர்க்கிறது. ஜக்கி வாசுதேவே எதிர்க்கிறது, அவரே தீய சக்தி என்கிறது. அந்த தீய சக்தியோட இடத்துல போய் நின்று கும்பிடு போட்டு சுத்தி வந்த மனோ தங்கராஜி கூட வச்சுக்கிட்டு, மனோ தங்கராஜி உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியாம போனாரா? தமிழ்நாடு முதலமைச்சருக்கு போய் தெரியாம போனாரா? உடனே சொல்லுவாங்க அது புரோட்டோகால், அது குடியரசுத் தலைவர் வந்ததுனால ஒரு அமைச்சர் போய் ரிசீவ் பண்ணணும், அதனால புரோட்டோகால் அடிப்படையில் அவர் போனாரு அப்படின்னு உருட்டுவாங்க. புரோட்டோகால் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் ரிசீவ் பண்ணிருக்கலாம், உள்ள வர வச்சிருக்கலாம். ஆனா போய் நின்று கும்பிடு போட்டு தொட்டு கும்பிடுங்கிற அவசியம் இல்லை, சுத்தி வரணுங்கிற அவசியம் இல்லை. அதையெல்லாம் செஞ்சு கும்பு எல்லாம் முறையும் பார்ப்பாங்க. எல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சனாதன ஒழிப்பு, நாங்கள் இந்துத்துவ ஒழிப்பு, நாங்கள் வந்து ராமர் கோயிலுக்கு இது, ஒட்டுமொத்தமான திமுக அமைச்சர்களும் ராமர் கோயிலுக்கு நிதி கொடுத்துருக்காங்க. செஞ்சி மஸ்தான் கொடுத்தது மட்டும் தான் நமக்கு தெரியும். கனிமொழியிலிருந்து அன்பில் மகேஷ்லேருந்து தமிழ்நாட்டுடைய பல்வேறு அமைச்சர்கள், திமுகவுடைய முக்கியமான பொறுப்பாளர்கள் எல்லாரும் அந்த கோயிலுக்கு, ராமர் கோயிலுக்கு நிதி கொடுக்குறாங்க. ராமர் கோயிலுக்கு போனாலும் போவாங்க மறைமுகமாக, வெளியே தெரியாம போயிட்டு வருவாங்க. ஆனா இங்க எதிர்க்குது ராமர் கோயில் நாங்க எதிர்க்கிறோம், பாபர் மசூதி ஆதரிக்கிறோம் அப்படிங்க வெளியே பேசிக்கிறது, உள்ளுக்குள்ள எல்லா அண்டர் டீலிங் வேலையும் பாக்குறது. இதை எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டு அமைச்சர்கள் கூடிய மிக முக்கியமான மூத்தவர்கள் அத்தனை பேருமே தமிழ்நாடு முழுமைக்குடைய எல்லா மடங்கள்லையும் நிர்வாகியா இருக்காங்க. எல்லா மடங்களுடைய பக்த கோடிகளும் அவங்களும் ஒருத்தர். எல்லா எந்த மடத்தை எடுத்தாலும் சரி, அது சங்கராச்சாரியர் மடமா இருக்கலாம், இல்லை வந்து ஜெயந்திரர் மடமா இருக்கலாம், இல்லை வந்து இந்த இந்த பூஜ்யஸ்ரீ அம்மா அம்மா அப்படி எத்தனையோ மடங்கள் இருக்கு. எல்லாத்துலேயும் திமுகவுடைய முக்கியமான அமைச்சர்கள், நிர்வாகிகள், அவர்களுடைய பக்தர்கள். இது எதுவுமே திமுகவுடைய அப்பாவி உடன்பிறப்புக்கு தெரியாது. பொதுவாக தமிழ்நாட்டில் ஏதாவது படம் வந்தா பிஜேபி எதிர்க்கும், எதிர்த்து விட்டு அந்த படத்தை வளர்த்து விடும். மெர்சலா இருக்கட்டும், சர்க்காரா இருக்கட்டும், பல்வேறு படங்களை சொல்லலாம். இப்போ அந்த பாணியை தான் திமுகவுடைய இணையதள ஊப்பிகள் கையில் எடுத்திருக்காங்க. இந்த படத்தை கண்டுக்காம விட்டுருந்தா கூட இந்த படத்துடைய ட்ரெய்லரும் பெரிய பார்வை அடைஞ்சிருக்காது, இந்த படத்துக்கு வரவேற்பு இருந்திருக்காது, பத்தோடு பதினொன்னா போயிருக்கும். ஆனா உடன்பிறப்புகள் எதிர்த்ததுனால, ராமசாமின்னு எப்படி சொல்லலாம்னு சொன்னதுனால, நான் அப்படித்தான் சொல்லுவேன், ராமசாமின்னு சொன்னா என்ன தப்பு அப்படின்னு santhanam துணிஞ்சு நிப்பறதுனால இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய போகுது. வெற்றி அடையணும். வாழ்த்துக்கள் ப்ரோ.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.